வணக்கம் மகளே. விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலத்தை அடுத்திருக்கும் என்ஆர் பாளையம் கிராமத்தை சேர்ந்த பாண்டியன் ராணி தம்பதியுடைய மகன் தான் கருணாமூர்த்தி. இவர் வந்து கடலூர் அரசு கல்லூரியில் படிச்சுட்டு வந்திருக்காரு. அப்போது அதே கல்லூரியில் படித்த பாலூர் கிராமத்தை சேர்ந்த ஸ்வேதா என்ற இருபத்தி மூணு வயது பெண்ணை காதலிச்சுட்டு வந்திருக்காரு. கல்லூரி படிப்பை முடித்த பிறகு இரு வீட்டாருடைய சம்மதத்துடன் கடந்த ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி இருவரும் திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு பிறகு கருணாமூர்த்தி செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிதி நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு வராரு. ச கருணாமூர்த்தியுடைய தந்தையான பாண்டியன் வந்து சென்னையில் தங்கி அவர் வேலை செஞ்சுட்டு வராரு. இதனால் என்ஆர் பாளையம் வீட்டில் மருமகனான ஸ்வேதாவும் மாமியாரான ராணியும் மட்டும்தான் இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் தீபாவளிக்கு முதல் நாள், அதாவது கடந்த அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி இரவு வீட்டு வராந்தாவில் மாமியாரான ராணியும் அறையில் ஸ்வேதாவும் படுத்து தூங்கி கொண்டிருந்தாங்க. அப்போது திடீரென உடல் முழுவதும் தீப்பற்றி எரிந்த நிலையில மாமியாரான ராணி அலற ஆரம்பிச்சிட்டாங்க. அவரது அலறல் சத்தம் கேட்டு அறையில் தூங்கி கொண்டிருந்து வெளியே வந்த மருமகளான ஸ்வேதாவும் என்னுடைய மாமியாரை காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் சத்தம் போட்டிருக்காங்க. இருவரது அலறல் சத்தத்தையும் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் ராணி மீது இருந்த தீயை அணைத்து படுகாயங்களுடன் இருந்த அவரை மீட்டு கடலூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்காங்க. ஆனால் ராணிக்கு எண்பது சதவீதம் எண்பது சதவீதத்துக்கு மேலே தீக்காயங்கள் இருந்திருக்கு. அதனால் அவங்கள மேல் சிகிச்சைக்காக ம புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்காங்க. ஆனால் சிகிச்சை பலனின்றி மறுநாளை, அதாவது முப்பத்தோராம் தேதியே ராணி உயிரிழந்துட்டாங்க. இதையடுத்து மேற்கொள்ளப்பட்ட உடற்கூறு சோதனையில் ராணி மீது பெட்ரோலை ஊற்றி எரித்தது வந்து தெரிய வந்தது. அதனால் தன்னுடைய தாயுடைய மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக ராணியுடைய இளைய மகனும் கருணாமூர்த்தியின் தம்பியுமான தட்சிணாமூர்த்தி கண்டமங்கலம் காவல் நிலையத்தில் போயிட்டு புகார் அளிச்சிருக்காரு. அந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் மருமகளான ஸ்வேதாவிடம் வந்து விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. அப்போது தன்னுடைய காதலுடன் சேர்ந்து மாமியாரான ராணியை பெட்ரோலை ஊற்றி கொலை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டார். இதையடுத்து ஸ்வேதாவையும் எதிர் வீட்டில் வசித்து வந்த அவரது காதலான சதீஷ் என்பவரையும் கண்டமங்கலம் போலீசார் நேற்று மாலை கைதும் செய்தனர். போலீசாரிடம் வந்து ஸ்வேதா வாக்குமூலம் அளிச்சிருக்காங்க. அந்த வாக்குமூலத்தில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுடைய திருமணத்துக்கு பிறகு என்னுடைய கணவனான கருணாமூர்த்தி செங்கல்பட்டில் தங்கி வேலை செஞ்சுட்டு வந்தார். வீட்டில் நானும் மாமியாரும் மட்டும்தான் இருந்தோம். மாமியாரான ராணியும் வந்து வேலைக்கு போயிடுவாங்க. அதனால் நான் மட்டும்தான் வீட்டில் தனியாக இருந்தேன். இரண்டு மாதங்களுக்கு முன்பு எங்களுடைய எதிர் வீட்டில் வசித்து வந்த சதீஷ்குமார் என்பவர் என்னிடம் அன்பாக வந்து பேச ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் நாங்கள் இருவருமே பேசி பேசி காதலிக்கவும் ஆரம்பிச்சிட்டோம். சதீஷ்குமார் என்ன அடிக்கடி அவரது பைக்கில் பாண்டிச்சேரிக்கு அழைச்சிட்டு போவார். மாமியாரும் வேலைக்கு சென்று விட்டால் மாலை தான் வருவார். நாங்கள் காலையிலே சென்றால் மாலை தான் இருவருமே வீட்டுக்கும் வருவோம். அடிக்கடி நாங்கள் வீட்டிலும் சரி வெளியிலும் தனிமையில் சந்தோஷமாகவும் இருந்திருக்கோம். சம்பவத்திற்கு சில நாட்களுக்கு முன்பு நானும் என்னுடைய காதலான சதீஷ்குமாரும் வீட்டில் தனிமையில் இருந்தபோது திடீரென வேலைக்கு சென்ற மாமியார் வீட்டுக்கு வந்துவிட்டார். அவர் நாங்கள் இருவரும் உல்லாசமாக இருந்ததை பார்த்து விட்டார். இதையடுத்து என்னை கடுமையாக திட்டினார். தீபாவளிக்கு ஊருக்கு வரும் என் கணவரிடம் இதை பற்றி கூறுவதாகவும் தெரிவித்தார். இது குறித்து முப்பதாம் தேதி என் காதலான சதீஷிடம் இது குறித்து நான் கூறினேன். அப்போது மாமியாரை பெட்ரோலை ஊற்றி கொளுத்து விடலாம் என்றும் அனைவரும் தற்கொலை என்று நினைப்பார்கள் என்றும் கூறிய அவர் பெட்ரோல் வாங்குவதற்காக ஐநூறு ரூபாய் பணத்தையும் கொடுத்தார். அந்த பணத்தில் இரண்டு லிட்டர் பெட்ரோலை வாங்கி என்னுடைய வீட்டில் மறைத்து வைத்திருந்தேன். அன்றைய தினமே அன்றைய தினமே என் மாமியாரிடம் சென்று, என்னை மன்னித்து விடுங்கள், நான் தெரியாமல் செய்துவிட்டேன், உங்கள் மகனிடம் கூறி என்னுடைய வாழ்க்கை வீணாக்கி விடாதீர்கள், இனி நான் இந்த தப்பை செய்ய மாட்டேன் என்று மாமியாரிடம் அழுது கெஞ்சினேன். அதன் பிறகு தீபாவளிக்கு துணி எடுத்து வரலாம் வாங்க என என்னுடைய மாமியாரை பாக்கம் கூட்ரோடுக்கு அழைத்தும் சென்றேன். அங்கு துணியை எடுத்துக்கொண்டு ஹோட்டலில் ஃப்ரைட் ரைஸை வாங்கி கொண்டு இரவு வீட்டுக்கு வந்தோம். இதையடுத்து ஏற்கனவே வாங்கி வைத்திருந்த தூக்க மாத்திரைகளை தூளாக்கி அந்த ஃப்ரைட் ரைஸில் கலந்து என் மாமியாருக்கு கொடுத்தேன். அதை சாப்பிட்ட என்னுடைய மாமியாரான ராணியும் உடனே தூங்கியும் விட்டார். இதையடுத்து வீட்டுக்கு வரும்படி என்னுடைய காதலனான சதீஷுக்கு ஃபோன் செய்தேன். இரவு பத்து மணிக்கு வந்த அவர் வாங்கி வந்த பெட்ரோலை தூக்கி தூங்கிக் கொண்டிருந்த என்னுடைய மாமியார் மீது ஊற்றினார். அப்போது தூங்கிக் கொண்டிருந்த மாமியார் லேசாக கண் விழித்தார். அவர் கண் விழித்தால் காரியம் கெட்டுவிடும் என நினைத்த நான் உடனே அவர் மீது தீ வைத்து விட்டேன். சதீஷை அங்கிருந்து உடனடியாக போகும்படியும் சொல்லிவிட்டேன். இதையடுத்து மாமியாருடன் சேர்ந்து நானும் காப்பாத்துங்க காப்பாத்துங்க என கத்தி நாடகம் போட்டேன். இதை கேட்ட அக்கப்பக்கத்தினர் ஓடியும் வந்தனர். அவர்களுடன் ஒன்றும் தெரியாது போல சதீஷும் வந்தான். அவனும் சேர்ந்து மாமியாரை மருத்துவமனைக்கு அழைத்தும் சென்றான். எப்படி தீப்பிடித்தது என்று அக்கம்பக்கத்தினர் கேட்டபோது, எனக்கு தெரியாது, நான் அறையில் தூங்கிக் கொண்டிருந்தேன் என்று கூறி அழுதேன். அதனால் என் மீது யாருக்கும் சந்தேகம் வராது என நான் நினைத்தேன். ஆனால் பிரேத பரிசோதனை அறிக்கையில் நான் சிக்கிக் கொண்டேன் என்றும் கூறியிருக்கிறார். திருமணமான மூன்றே மாதத்தில் மாமியாரை மருமகளே உயிருடன் பெட்ரோலை ஊற்றி எரித்து கொலை செய்த இந்த சம்பவமானது கடலூரில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.